வரும் சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி 200 இடங்களில் வெற்றி பெறும் என்று தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் selvaperunthagai தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் Congress கட்சி நிர்வாகியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2026 சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Congress இற்கு அதிக தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும், இதுகுறித்து கட்சியின் அகில இந்திய தலைமைதான் முடிவு செய்யும் என்றும் கூறினார். பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி என்றும் தவெக தலைவர் விஜய் மதவாத சக்திகளிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்றும் தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு வரும் சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி 200 இடங்களில் அமோக வெற்றி பெறும் என்று selvaperunthagai கூறினார்.
கூட்டணியில வந்து சீட்டு, சட்டமன்ற தேர்தலில் சீட்டு நிறைய வேணும் Congress உக்கு.
அது எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம். எந்த தொகுதியை கேட்கணும், எவ்வளவு தொகுதியை கேட்கணும், கூட்டணி பற்றி எல்லாம் அகில இந்திய தலைமை முடிவு செய்யும்.
விஜயோட தீர்மானத்தை எப்படி பாக்குறீங்க?
விஜயோட தீர்மானம், அவர் பாசிச சக்திகளிடம் மதவாத சக்திகளிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது.
2026ல எத்தனை இடங்கள் கைப்பற்றுவதான ஐடியா இருக்கு? எவ்வளவு இடங்கள்?
200 இடங்களுக்கு மேல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.